குதிரை பற்றி சொல்கிறேன்.
ஆ சொல்லுங்கம்மா, சொல்லுங்க.
ரேஸ் குதிரைங்க எங்களுக்கு இதுதான் தொழில்.
ம். ஆ.
ஏய் பரம்பரையாக வச்சுருக்குறோம்.
ம்.
எங்கேனாலும் ரேஸு எந்த பேர் இருந்தாலும் போயிடுவோம். எங்களுக்கு இதுதான் ஒரு சோக்கு மாதிரி.
அப்படியா?
இதனால் நஷ்டம்தான், எங்களுக்கு ஒன்றும் லாபம் இல்லை.
ஆ, ஆ.
இருந்தாலும் இது ஒரு பைத்தியம் மாதிரி. சந்தை சந்தை அந்தியூர், திருவண்ணாமலை இது போயிடுவோம். ராடம் இதெல்லாம் யூஸ் பண்ணிடுவேன், விற்றுருவேன்.
சரிங்கம்மா. இப்போ இந்த குதிரை வாங்கினது எத்தனை நாள்மா நம்ம இடத்துக்கு வந்து? இது குட்டிலேருந்து இருக்குதா இல்லை இப்போ தான் வாங்கினது?
இல்லை, இது பாம்பேலேருந்து வாங்கிட்டு வந்தேன்.
பாம்பேலேருந்து வாங்கிட்டு வந்தீங்களா?
ஏன் இது வாங்கிட்டு வந்து ஒரு அஞ்சு ஆறு வருஷம் இருக்கும். டேய் ஆமாம், இது ஃபேமஸ்னால் ரேஸ் ஓடுனது.
அஞ்சாறு வருஷம் ஆகுதாங்கம்மா. இது எத்தனை ரேஸ் மாதிரி அடிச்சிருக்கு இந்த குதிரை? சரிங்கம்மா.
இப்போ வந்து கொஞ்சம் வேலை இருக்கிறதுனால வளர்த்தாம இது வச்சுருக்குறோம்.
இப்போ குதிரை வாங்குற மாதிரி இருந்தால் நம்ம இப்போ எப்படி குதிரை ஒரு குதிரை எப்படி பார்த்து நம்ம வாங்கணும்?
ஒரு குதிரை வாங்குறதா இருந்தால் ஒரு இடத்துல ஓட்டுவாங்க, நோட்டீஸ் கொடுத்து வாங்கி டேய் வாங்கி நாம் போய் ரேஸ் ஓட்டினா ஒரு நாலாவது அஞ்சாவதாக வந்துட்டால் அந்த குதிரைக்கு நல்ல ஃபேமஸ்னு நல்ல பே பேர் இருக்கும்.
சரிங்கம்மா. ம். ம்.
அது வந்து அடுத்தவங்க சேல்ஸ் பண்ணிடலாம். ஏன் ஓடாத கொண்டு போகிற இடத்துலலாம் சீட்டாக இருந்தால் அந்த குதிரைக்கு மதிப்பு இல்லை, வாங்க மாட்டாங்க.
மதிப்பெல்லாம் வாங்க மாட்டாங்க.
அப்புறம் நாம் இடத்த விட்டு நகர்த்த முடியாது.
ம்.
வாங்கிட்டு வந்துட்டோம்னு வச்சுக்க, எத்தனை லட்ச ரூபா போட்டு வாங்கினாலும் சரி, ஓடினா தான்
ம். ஒரு குதிரை வந்து பந்தயம் அடித்தா மட்டும் தான் மதிப்பு.
ஆறு அடித்தா மட்டும் தான் வந்து. இது பாம்பேலேருந்து வந்தது.
சரி.
ஏய் ஆ இது வாங்கினது வந்து ரெண்டே கால் லட்சத்துக்கு வாங்கினது ஆனது.
இது என்ன விலைக்குமா வாங்கினது இந்த குதிரையை வாங்கும் பொழுது? ரெண்டே கால் லட்சத்துக்கு வாங்கினதுங்களா?
இது ஒரு ரெண்டு மூணு நாளில் ஓடுனுச்சு. நம்ம கையில் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளில் ஓடுனுச்சு. வலது கையில் நிறையா ஓடுனுச்சு. இது வந்து நம்ம பராமரித்து வைக்க பண்ணுறது அளவுக்கு தான். இது பராமரித்து பண்ணி புது குதிரைங்களாக இருந்தால் பேமெண்ட்ஸ் கொடுத்து நல்லா ஒரு ரெண்டு மூணு மாதம் வளர்த்தி நம்ம பேமெண்ட்ஸ்னால் வளர்த்தி கொண்டு போய் சபையில் ஒரு பத்து இருபது குதிரையில் ஓட்டணுமா, அது ஓடி சீட் ஆயிடுச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரியே இதுதான். இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு நாளில் ஓட்டலாம்.
இது எத்தனை பந்தயம் இதை அடிச்சிருக்குதுமா இந்த குதிரை?
இது ஒரு பத்து பந்தயத்துக்கு மேலே அடிச்சிருக்குது.
பத்து பந்தயம் அடிச்சிருக்குங்களா?
ஆ பத்து பந்தயத்துக்கு மேலே அடிச்சு.
இதுக்கு என்னம்மா தீவன முறை எப்படி கொடுத்துட்டு இருக்கீங்க? உணவு முறைலாம் எப்படி இருக்கு குதிரைக்கு?
கொள்ளு, பேரிச்சம்பழம், அவுள், பாதாம், பிஸ்தா, பால், இது இன்னும் சில கேரட்டு, பீட்ரூட்டு, இன்னும் சில மருந்துங்கள்லாம் இருக்குது.
ம். ம். ஆ. சரி சரிங்கம்மா.
இது பார்க்குறதுக்கு ஒரு ஆளுக்கு ஐநூறுரூவா கூலி கொடுத்தா தான் ஒரு குதிரை பார்க்க வருவான் வளர்த்தவங்க.
குதிரை பார்த்து
இதை கொண்டு போய் தண்ணியில் போடணும், வண்டியில் எதுவே போட்டு கசக்கணும், எல்லாமே பண்ணால் தான் இது ஓடும்.
ஓடும்,
இப்படி கட்டி வச்சு திங்க வச்சுக்கிட்டு தின்ன மாதிரி இருந்தால் ஒரு ரெண்டு மைல் ஓடும், மூக்கில் மூச்சேறி நின்று போயிடும்.
அது போகாது, நின்று போயிடும்.
ஆ ஃபேமஸ்னான ஜாக்கி இவர் வந்து நாலு கோடி.
ஆ ஆ. ஓ, லால்குடிங்களா?
நாலு கோடி.
சரி.
இவருக்கு எனக்கு ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னிலேருந்து இவர் ஜாக்கி, என் குதிரை ஓட்டுறவர் ஜாக்கி இவர்.
பழக்கம். உங்கள் குதிரைக்கு ஜாக்கியாக இருந்தார்.
இவர் இருந்தார். இப்போ கொஞ்சம் வயசாயிடுச்சு, அங்கேருந்து வந்திருக்கிறார் உடம்பு.
சரி சரிங்கம்மா. இருந்தாலும் குதிரையை பராமரிப்பு வச்சுட்டு இருக்கிறோம்மா.
அங்கே வச்சிருக்கிற பழக்க வழக்கத்துக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கிறார். இல்லை இருந்தாலும் நான் வந்து பழக்க வழக்கம் ரேஸுன்னா எங்கே வேணாலும் போயிடுவேன்.
ம். ஆ ஆ.
ஒன்றையுமே எந்த ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் யாருக்குமே பயப்படுவேன். டேய் அதனால இந்த குதிரைனா தான் எனக்கு நம்ம ஃபேமஸ்னா மனுஷரோட.
குதிரைனா உங்களுக்கு ரொம்ப விருப்பம் அப்பயிலிருந்து.
ஆமாம், விருப்பம் நல்லா மனுஷரோட குதிரை வச்சு நிறைய பேர் எந்த ஊர்லேயுமே எந்த ஆள் பொம்பளைங்க ஒரு பத்து லட்சம் ஜனம் தவிர நான் ஒரு ரொம்ப நேரம் நான் மரியாதை.
<laughs> அதான் அதான்.
அதுதான் நம்ம நடந்துக்கிற பொறுத்த வரைக்கும் தான். குதிரை சுழி பார்க்குறத எதாக இருந்தாலும் ஃபேமஸ்னால் பார்ப்பேன்.
குதிரை சுழி பார்க்கறது எப்படிங்கம்மா? அது எங்க எங்க சுழி இருக்கு எப்படி பார்ப்பாங்க?
இங்கே ரெண்டு சுழி இருந்தால் அது ஆ இது கொஞ்சம் கிட்ட போக முடியாது.
அப்படியே கை வச்சு.
முன்னாடி கால இதுலேயே கொலை ஊசி, நெத்தி சுழி இறக்கம், தீஸ்கட்டு, விலங்கு சுழி, கொண்டை சுழி, ரக்காப்பு சுழி, எல்லா சுழியும் இருக்குது.
ம்.
சுழி பார்த்து வாங்கணும்.
எல்லா சுழியும் பார்த்து தான் ஒரு குதிரையை வாங்கணும். நம்ம இருக்கக்கூடாது.
நெத்தி சுழி மட்டும் இறக்கமாக இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது. பொன்னாடி தொடப்பக்கட்டை சுழி இருக்கும், அது வந்து சுத்த பத்தமாக இருக்கணும். இல்லைன்னா தொடச்சிக்கிட்டே போயிடும், இல்லைன்னா ஜெயிலுக்கு போயிடணும்.
ம். தொடச்சிட்டு போயிடும். ஐயோ,
எத்தனையோ பிரச்சனையெல்லாம் இருக்குது. இங்கே கொலை ஊசி இருந்து தேமணி இருந்தால் அது பரவாயில்ல, வெறும் கொலை ஊசியாக இருக்கக்கூடாது.
பரவாயில்ல.
அப்படி
சரி சரிங்க.
இது இப்போ தான் வாங்கினோம்.
ம். இது என்ன ரேட்டுக்குமா வாங்கினது?
ஓ இது இப்போ வாங்கினது ஒன்று முப்பதுக்கு வாங்கினோம்.
ஒரு லட்சத்து முப்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்கு.
ஆ வாங்கியிருக்கிறோம். நிறைய இடத்துல ஓடி இருக்குது.
இந்த குதிரையம்மா?
இது நிறைய இடத்துல ஓடி சீட்டாகிருக்குது.
ம். ம். ப்ரைஸ் அடிச்சிருக்குங்களா?
இது மே ஆ பல்லு சேர்ந்துருச்சு, வயசு இல்லை.
பல்லு சேர்ந்துருச்சுங்களா?
ஆ பல்லு சேர்ந்துருச்சு. அது இன்னும் பல்லு இல்லை.
பல்லு இல்லை அந்த குதிரை.
ஆ இதெல்லாம் அப்போ வந்து இந்த பட்டறை வந்து மூவாயிரம் போட்டால் பட்டறை, குதிரை ஜாமானம் மூவாயிரம் போட்டால் குதிரை ஜாமானம் நானூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு எங்கள் தாத்தா வண்டி ஒரு அப்போ வாங்கியிருக்கிறாரு.
ம். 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 ம்.
இப்போலாம் வந்து இந்த போட்டுக்கிற செயின் வர ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா.
ம். செயினுங்களா?
ஆமாம், இந்த செயின் இத்தனையும் வச்சாதான் மனுஷன் மாதிரி உழைக்கும்.
ஆ ஆ.
இல்லைன்னா ஓடும் ரெண்டு மூணு கிலோமீட்ரு கிலோமீட்ரு பறக்கும். மின்சோருக்கு ஓரம் கட்டி அப்படி நின்றுக்கும். இல்லைன்னா புறப்பட்டு தராட்டு தான் போவோம், வேகமாக போகாது.
வேகமாக போகாது.
அந்த மாதிரி
பயிற்சி கொடுக்குற அளவுக்கு எந்த அளவுக்கு கொடுக்குமோ அந்த அளவுக்கு தான் நம்ம.
பயிற்சி கொடுக்குற அளவுக்கு ஓடி இப்போ ஒரு இப்போ இருபது குதிரையில் இருபது பசங்களை நீ கபடி ஆடி மின்னாயிட்டினா உனக்கு டென்னாக இருக்கும், நல்லா டென்னு கொடுக்கணும்.
ம். ம்.
இல்லை கடைச்சா வந்துருச்சுன்னா இது வந்து எதுக்கும் ஆகாது.
அதுக்கும் ஆகாது.
போய் வாங்கின விலைக்கு வேறு விற்க முடியாது.
விற்க முடியாத செலவு விற்க முடியாது.
இந்த மாதிரி அப்படி தான்.
சரி சரி.
ஆ எண்பதனாயிரம்.
இந்த குதிரை என்ன ரேட்டுமா சொன்னீங்க? எண்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்கு.
ஆ எண்பதனாயிரம்.
ஆனால் பந்தயம் அடிச்சிருக்கு.
ஆ இது நிறைய பந்தி அடிச்சிருக்குது.
பந்தயம் அடிச்சிருக்கு.
இது நம்ம கண்ணு முன்னாடி ஓடின கூரை.
ஓடின குதிரை.
ஆ ஓடின கூரை
இதுக்கு அதே மாதிரி தீவன முறையெல்லாம் ஒரே மாதிரி தான்.
எல்லாமே ஒரே மாதிரி தான் ஓடின கூரை எங்களுக்கு.
சரி சரிங்க.
ஓ ஓடுதுன்னா நேர நேரத்துக்கு தண்ணி அது இது வச்சா தான் அது ஓடும்.
ம். ம். ம்.
ஆமாம், இல்லைன்னா ஓடாது.
ஓடாது.
ஆமாம், எழுபதாயிரத்துக்கு வாங்கினது கண்ணு.
சரிங்கம்மா.
இது இன்னும் எங்கேயுமே ஓடலை.
ஓடலைங்களா?
இது மேலேருந்து வந்த கூரை தான்.
ம்.
இது இன்னும் கொஞ்சம் ஓரம் கட்டி வச்சுருக்காங்க. ஓடி அதே பிராப்பி பிராப்பிங்க ஆகுனா இது காலில் உழுவாத கொடுமையாக வளர்த்துவாங்க.
ஆ.
இது இன்னும் எங்கேயும் ஓடாததுனால இதுக்கு நார்மலியான தீனி வச்சுக்கிட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஆஹா. அப்படியே பார்த்துட்டு மட்டும் இருக்காங்க.
ஆ பார்த்துட்டு இருக்கிறாங்க.